ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னோடய சேனல் நேம் mala shan. நீங்கள் எல்லோரும் வந்து அதை பாருங்கள். அதில் ஃப்ரீ டிப்ஸ் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899. ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899. ஆக்சுவலாக நம்ம எல்லாருக்கும் என்ன ப்ராப்ளம்னாக்கா, ஒரு ஏஜுக்கு மேலே நமக்கு முடி வளருமா வளராதா? ஏன்னா முடிங்கிறது, தலைமுடிங்கிறது தான் வந்து நம்மளுடைய ஃபேஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு அழகை கொடுக்கறதே அதுதான். க்ரௌன் சொல்லுவாங்க, அதுதான் ஃபஸ்ட்டு நமக்கு அழகை கொடுக்கறது. அது என்ன ஆகிறதுனாக்கா நமக்கு ஒரு 20-25 வயசு வரைக்கும் அதுவாக வளரும். இப்போல்லாம் வந்து சின்ன பசங்களுக்கு கூட டேண்ட்ரஃபு சரியாக மெயின்டெனன்ஸ்லாம் இல்லாததுனால வளர்றது கிடையாது. சின்ன பசங்களுக்கு, பொம்பளை பசங்களுக்கு அம்மாக்களே வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியலன்னு கட் பண்ணி விட்டுறாங்க. பேனு பொடுகு எல்லாமே வருது. அதோடு இல்லாமல் பெரியவங்க வந்து வேலைக்கு போகிறதுனால அவங்க வந்து தன்னையும் கவனிச்சிக்கிறது கிடையாது, தன்னோட உடம்பையும் கவனிச்சிக்கிறது இல்லை, தலைமுடியும் கவனிக்கிறது இல்லை. ஒரு ஏஜுக்கு மேலே 40 வயசுக்கு மேலே போகும்போது ஒரே ஒரு நரமுடி வரும், அதுக்காக டையை போடுவாங்க. இப்படி டை போட்டு அந்த அர்ஜென்ட்டுக்கு வந்து என்னெல்லாம் கிடைக்கிறதோ அதெல்லாம் போட்டு போட்டு முடியெல்லாம் பாழாக போகிறது. உள்ளுக்குள்ளேயே நம்ம சத்தான உணவுகள்லாம் சரியாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த தலைமுடி வந்து சரியாக வளராததுக்கு காரணம் வந்து விட்டமின்ஸ் டெஃபிஷியன்சி, ரத்த சோகை இருக்கலாம், தைராய்டு இருக்கலாம், பிபி இருக்கலாம், சுகர் இருக்கலாம். இந்த மாதிரி சில இதனால ஆன்டிபயோட்டிக் நிறையா எடுத்துட்டவங்களுக்கு வரும். அந்த மாதிரி முடி உதிர்ந்து போகும். சில பேருக்கு நார்மலாகவே இப்போல்லாம் முடியே சரியாக வளர்கிறதும் கிடையாது, உதிர்ந்து போயிடுது. இந்த பார்ட்டு வந்து சரி முடியே இருக்காது. சில பேர் பார்த்திங்கன்னா இத்தினூண்டு கொத்தமல்லி கட்டு மாதிரி இருக்கும். இதெல்லாம் நமக்கு வளருமா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு யோசனை. கம்பல்சரி முடி வந்து எல்லா வயசுலேயும் வளரும். முடி, பல், இதில் வந்து இதெல்லாம் வந்து நகம், இதெல்லாம் வந்து அழியவே அழியாது. இதெல்லாம் நல்லாவே வளரும். இதை கரெக்டாக பராமரித்தாக்க. நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா பராமரிக்கிறது வந்து கிடையாது. இல்லாமல் அது போன பிறகு நம்ம ஃபீல் பண்ணோம். போன பிறகு வருமா? கம்பல்சரி வரும். சில பேருக்கு வந்து வழுக்கையாக ஆகிடும் தலை, ஆம்பளைங்களுக்கு. அதில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா சின்ன பூனை முடி இருக்கும். கொஞ்சம் வந்து அந்த முடியை வந்து வளர வச்சு நம்ம கவர் பண்ண முடியும். இதுக்கு தான் வந்து இந்த DIVINE BLISS oil இதை வந்து தயார் பண்ணிக்க. முடி இல்லாத போது என்ன ஆகுதுனாக்கா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் போய்டுறது. நமக்கு வந்து எதுவுமே வந்து பிடிக்கிறது இல்லை. வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாமல் போயிடும். யாரை பார்த்தாலும் ஐயோ ஏன் அவன் தலைமுடி என்னாச்சும்பாங்க. சின்ன வயசில் நிறையா இருந்ததும்பாங்க. சின்ன வயசில் நிறையா இருந்து இப்போ குறையிறதுக்கு என்ன காரணம்? நமக்கு ஒரு வயசு ஏறும்போது உடம்புல இருக்கிற குறையிற விட்டமின்ஸு இது டெஃபிஷியன்சி இருக்கும்போது பராமரிப்பில் வந்து நம்ம இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். டபுள் மடங்கு கேர் எடுத்துக்கணும். ஏஜ் ஆக ஆக நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் கோட்டை விட்டுறோம். அதுதான் வளர்றது அப்படின்னு சொல்லி கோட்டை விட்டுறோம் நம்ம. அதுக்கப்புறம் வந்து முடி போன பிறகு இப்போ வளருமா, இந்த வயசில் வளருமா, இதெல்லாம் எந்த வயசில் வேணாலும் முடி நல்லாவே வளரும். ஒழுங்காக நீங்கள் அதை பராமரித்தால். முடி பராமரிக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்சது என்னது? வெறும் வேப்பிலை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணிம்பாங்க, மருதாணிம்பாங்க, நெல்லிக்காம்பாங்க, வெந்தயம்பாங்க. இதை போட்டு நான் எண்ணெய் காய்ச்சின்னு அதை தான் தடவிட்டு வரேன்பாங்க. இப்போ ஆலுவேரா ஒன்று ஆட் பண்ணிக்கிறாங்க.
இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து தலைமுடிக்கு தேவையானதோடு சேர்த்து நம்மளுடைய கண்களுக்கு, நம்மளோட ஃபேஷியல் நர்வ்ஸ்க்கு, நம்மளுடைய பிரெயின் செல்ஸ் ஆக்டிவேஷன் எல்லாத்துக்குமா சேர்த்து இந்த DIVINE BLISS ஆயிலை தயார் பண்ணியிருக்கோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். தலைமுடி நல்லா வளரும், அதுக்கு ஒரு நரிஷ்மெண்ட் கிடைக்கும், எந்த வயசானாலும் நான் சொல்கிறேன். அதோடு இல்லாமல் இந்த பேனு பொடுகு தொல்லை எதுவுமே இருக்காது. இந்த ஆயில் வந்து 200 ml 750 ரூபாய். இதை என்ன பண்ணணும்னா நல்லா கீழே பவுடர்ஸ் இருக்கும், குலுக்கிட்டு இதை வந்து அரை லிட்டர் கோகோனட் ஆயிலோட நீங்கள் கலந்துக்கணும். கோகோனட் ஆயிலோட கலக்கும்போது என்ன ஆகுதுனாக்கா இந்த ஆயில் நைட்டு தான் நம்ம போடுறோம், நல்ல தூக்கமும் வரும். இது வந்து தூக்கம் இல்லாமல் மாத்திரை சாப்பிட்றவங்களாம் கூட இதை போட்டுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக தலைக்கு போட்டுனோன்னா தூக்கம் வரும், நல்லாவே தூங்குவீங்க, நல்லா ஒரு இந்த ஸ்லீப் இருக்கும். அதோடு இல்லாமல் இது பிரெயின் செல்ஸுக்கு, மெமரி பவருக்கு, கண்ணுக்கு எல்லாம் நல்ல. ஏன்னா இதில் பிரம்மி, பிரங்கமாலிகை எல்லா விதமான ஐட்டம்ஸ் இருக்குது. கிட்ட கிட்ட வந்து ஒரு 64 லீவ்ஸ் இருக்குது இதில். அதனால் நீங்கள் போட்டிங்கனாக்கா 100% ப்ரீமெச்சூர் கிரேயிங்கையும் இதில் தடுக்கலாம். அதோடு இல்லாமல் கிரே ஹேர் பரவாமையும் இருக்கும். சில பேர் கிரே ஹேர் ஆல்ரெடி வந்திருக்கும், அது பரவாமல் இது வந்து கட்டுமானம் படுத்தும். இதை நீங்கள் வந்து போட்டு பாருங்கள். இந்த ஆயிலோடு சேர்த்து வாரம் ஒரு நாள் வந்து இந்த ஹேர் பேக் இது 2 ஸ்பூன் எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஒன்லி ஸ்கேல்பில் தடவிட்டு அரை மணி நேரம் ஊறிட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கணும். இது வந்து ஹேர் பேக்கு. அது கூட இல்லாமல் இது வந்து பஞ்சகவ்ய ஐட்டம்ஸும் ஒரு 37 லீவ்ஸ் போட்டு, ஹெர்பல் லீவ்ஸ் போட்டு தயார் பண்ணின ஷாம்பு. இது வந்து 300 ml 900 rupees. Hair pack வந்து 250 கிராம் 600 ருபீஸு. இதை வந்து நீங்கள் இந்த 300 ml 300 ml நல்ல தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் வச்சுட்டு திருப்பி அந்த 300 mlலையும் நீங்கள் வந்து கலந்த தண்ணியிலையும் திருப்பி தண்ணி கலந்து யூஸ் பண்ணலாம் ஷாம்புவை. ஏன்னா நல்லா கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும் ஷாம்பு. அது இல்லாமல் இது எல்லாமே முடி வளர்கிறதுக்கு அடர்த்தியாக இந்த பேக் என்ன பண்ணுன்னா போர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணும். எங்கெல்லாம் நமக்கு முடி வளராமல் அங்கே மூடிட்டுருக்கோம் அந்த இடத்துல போர்ஸ் ஓப்பன் பண்ணி வேர்க்காலை பலப்படுத்தி அடர்த்தி வர்றதுக்கு பேக்கு. இது வந்து நரிஷ்மெண்ட்டு கொடுக்கும். அதோடு இல்லாமல் உங்களுக்கு அந்த வேருக்கு உள்ளே இறங்கும்போது உங்களுக்கு பிரெயின் செல்ஸ்க்கு எல்லாம் கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஆயில். அதோடு இல்லாமல் இந்த பேக்கை பாருங்கள். இது வந்து எங்கேயாவது ட்ராவல் பண்ணிட்டு வரோம், உடனே பார்த்தீங்கன்னா முடி அப்படியே வேர் வேறாக கொட்டும். அப்போ நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு ஸ்பூனை போட்டு இதை வந்து வாட்டரில் நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த டிகாஷன் இருக்குது பார்த்தீங்களா, தலையில் தடவின்ட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. உடனே முடி கொட்டுறது நிற்கும். இது வந்து முடி கொட்டுறது இமீடியட்டாக நிற்கிறதுக்கு ரொம்ப கொட்டித்துனாக்கா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆயில் நரிஷ்மெண்ட்டுக்கு இந்த ஹேர் பேக் வந்து உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக முடி வேர்க்கால் பலப்படுத்தி நல்லா அடர்த்தியாக ஸ்ட்ராங்காக முடி வளர்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், எனக்கு தைராய்டு இருக்குது. தைராய்டில் போன முடியை நான் வந்து நல்லா வளர்த்துட்டேன். எனக்கு இது இவ்வளோ தான் இருந்தது. இது வந்து நான் இன்னொரு வீடியோவில் கூட அந்த ஃபோட்டோ காமிச்சிருக்கேன். இவ்வளோ தான் முடியே இருந்தது. எல்லோரும் கிண்டல் பண்ணினாங்க, முடி மொத்தமாக போயிடுத்து இந்த இடத்துலலாம் கூட. அதுக்கப்புறம் வந்து நல்லா இந்த இதெல்லாம் போட்டு தான் எனக்கு வளர்ந்தது. இது நான் வந்து என்ன பண்ணியிருக்கேனோ அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா இதெல்லாம் வேணும்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் 9248068899. நன்றி, வணக்கம்.